சொன்னால் தர்காக்கள் இருக்குமா? அதான சண்டை. உனக்கு எனக்குள்ள சண்டை என்ன? அவுலியாக்கு எங்களுக்கு பங்காளி அவரு எங்களுக்கு சொத்து தரலையா? ஏதோ விவகாரம் வந்து அவருக்கு தர்கா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கிறோமா? நீ யாரை வணங்குறீ, அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவருக்கு எங்களுக்கு எந்த விவகாரமும் கிடையாது. எங்க குடும்பத்துக்கு அவர் குடும்பத்துக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. அவர் யாரா இருந்தாலும் எங்களுக்கு அந்த கவலையும் கிடையாது. எதுக்காக நாங்க வேணாங்கிறோம்? நம்ம என்ன உறுதிமொழி கொடுத்து Islam த்துல சேர்ந்தோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு உறுதிமொழியை கொடுத்து Islam த்தில் சேர்ந்தோம். அப்ப அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று ஒரு உறுதிமொழியை கொடுத்து விட்டு நான் யாரை வேண்டாலும் வணங்குவேன் அப்படின்னு சொல்லி இறந்து போனவர்களை நீங்கள் வணங்கினால், அல்லது மகான்கள் என்று நீங்களாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை வணங்கினீர்களே ஆனால் அது தவறா இல்லையா? அதை நம்ம சொல்றோம், அதை வணங்குறவங்க எதிர்க்கிறாங்க. விவகாரம் இதுதான். என்னென்ன மாதிரிலாம் விவகாரம் வருதுன்னு பாருங்க. அல்லாஹ் தவிர யார் எங்களை எதிர்க்கிறா? தர்காவை வழிபடக்கூடியவர்கள் எதிர்க்கிறார்கள். எதற்கு எதிர்க்கிறார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் படி நடரான்னு சொல்லுவதா இருக்கிறார், வேற ஒண்ணும் கிடையாது.
இரக்க குணம் கொண்டோரே, அஸ்ஸலாமு அலைக்கும். தாய் தந்தையை இழந்த அனாதை சிறுவர்களையும் தாய் தந்தை இருந்தும் வறுமையில் வாடும் சிறுவர்களையும் தமிழ்நாடு Thowheed ஜமாத் அன்புள்ளத்தோடு அரவணைத்து வருகிறது. கும்பகோணம் சுவாமிமலையில் அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லம் விசாலமான கட்டிடத்தில் அனைத்து வசதிகளுடன் இயங்கி வருகிறது. உணவு, உறைவிடம், உடை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. அனாதையை ஆதரிப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே எங்களோடு சேர்ந்து நீங்களும் இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Tamil Thowheed ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி: தமிழ்நாடு Thowheed ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
நாங்க என்ன அவுலியா திட்டிட்டோமா? அவர் அவுலியாவா இருந்தா எனக்கு என்ன, அவுலியாவா இல்லை நமக்கு என்னப்பா? நமக்கு அல்லாஹ் வணங்கணும், நம்ம எல்லாரும் அவுலியாவா ஆகணும். அல்லாஹ் வணங்குனியாண்டு அல்லாஹ் கேட்பானே தவிர இந்த செத்து போனால வணங்குனியாண்டு அல்லாஹ் கேட்க மாட்டான். இவர் அவுலியான்னு நீ கண்டுபிடிச்சியான்னு கேட்க மாட்டான். நமக்கு தேவையற்ற ஒரு நம்ம வேலையை நம்ம பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் Thowheed ஜமாத் பிரச்சாரம் செய்கிறது. இதை எதிர்க்கிறார்கள் யாரு? இந்த தர்கா வழிபாட்டிலே மூழ்கி இருக்கக்கூடியவர்கள் வந்து கொந்தளிச்சு போய் என்ன செய்யறான், இவங்க புது கொள்கை கொண்டு வந்து விட்டோம். இது புது கொள்கையா? லா இலாஹ இல்லல்லாஹ்வுல இது இருக்கிற கொள்கையா? இதை தெரிஞ்சுக்கிற பெரிய ஆராய்ச்சி வேணுமா? வணக்கத்துக்குரிய அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. அப்புறம் வணங்குறோமே, துவா செஞ்ச வணக்கம் தானே, சைதா செஞ்ச வணக்கம் தானே, பிரார்த்தனை செய்தால் வணக்கம், துவா தானங்க வணக்கம். வணக்கத்துல பெரிய வணக்கம் எது? அத்துவா ஹுவல் இபாதா, துவா தான் வணக்கம்.
அப்ப துவா தான் வணக்கம் என்று இருக்கும் பொழுது செத்து போன ஆட்கள்கிட்ட போய் நீ துவா செஞ்சால், அல்ல உசுரோட இருக்கிற ஒருத்தன் போய் நீ துவா செய்வாயானால் அப்ப நீ அவரை வணங்கிட்டு இருந்தேன்னு அர்த்தம். அங்க சஜிதா செய்தால் வணங்கி விட்டு அர்த்தம். கூனி குறுகி கும்பிடு போட்டு நின்றால் வணங்கி விட்டதான அர்த்தம். அல்லாவுக்கு மட்டும் தான் நிக்கணும் அப்படி. அப்ப இதையெல்லாம் செய்யாதீங்கப்பான்னு நம்ம சொல்லும் பொழுது அவங்க எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால் காரணம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ளத்துல வரலை என்பதுதான் காரணமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. லா இலாஹ கரெக்டா போச்சுன்னா ஏற்றுக்கொண்ட மக்கள் நீங்க வந்துட்டாங்க. எதனால இது வெற்றி பெற முடிஞ்சு? நாங்களா ஒரு புது மார்க்கத்தை உண்டாக்கி நாங்களா மக்கள்கிட்ட சொல்லிட்டு வைங்க, ஒருத்தன் வந்திருப்பானா? நாங்க அந்த 10 பேர் தான் இருந்திருப்போம். எதனால இன்னைக்கு Thowheed ஜமாஅத் வளர்ந்திருக்கின்ற கொள்கையின்பால் மக்கள் ஏன் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேட்டால், அல்லாஹ்விடமிருந்து வந்ததை எடுத்து சொல்றோம். அல்லாஹ்வுடைய சப்போர்ட் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய கொள்கையை சொல்றோம். நாங்க ஒரு புது மார்க்கத்தை உண்டாக்கி இருந்தோம்னு வைங்க, அல்லாஹ் வந்து இருந்த இடம் தெரியாமல் எங்களை அழித்திருப்பான். இந்த Thowheed ஜமாஅத்துக்கு இப்படி வளர்ச்சியை தந்தே இருக்க மாட்டான். அப்ப நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற அந்த பேச விட்டு விலகி இருக்கிறார்கள் என்பதை நம்ம புரியும் விதமாக எடுத்து சொல்லும் பொழுது மக்கள் ஈர்க்கப்பட்டு வருகிறார்களே தவிர புது மார்க்கம் சொன்னதுக்காக யாரும் வந்து விடவில்லை. இது புது மார்க்கமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்துல தர்காங்கிற கான்செப்டுக்கு இடம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா தர்காங்கிற வார்த்தையாச்சும் அரபி வார்த்தையா? Islam த்துல உள்ளதா இருந்தா அதனுடைய சொல்லுல அரபிலான இருக்கணும். Islam த்துல உள்ளதா இருக்குமே ஆனால் அதுக்குரிய வார்த்தைகள்லாம் இதுல இருக்கணும், அரபு மொழியில இருக்கணும். இப்ப அதான்ங்கிறாங்க, Tamil ல பாங்குன்னு சொல்லி கொண்டாலும் அரபியில் அதுக்கு வார்த்தை இருக்கும், இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி தொழுகை நோன்பு எல்லாத்துக்குமே அரபியில சொல்லு இருக்கிறது. அரபியில இந்த மார்க்கத்தில் பேர் வைக்கப்பட்டு இருக்கும். ஏன்னா அரபில அந்த Quran இறங்குனது, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அரபி தான் தெரியும். இப்ப தர்காங்கிற என்ன பாஷை? அது அரபு மொழியில் இருக்கா? தர்கான்னு ஒரு சொல்லு இருக்கா? அது பார்சி பாஷை. ஷியாக்கள் வாழ்றான் பாருங்க ஈரானு, அவன் பாஷை. அவன் பாஷையில தான் தர்காண்டா செத்து போனவனுக்கு கெட்ட கோயில்னு அர்த்தம். அப்ப செத்து போன ஆளுகளுக்கு கட்டுற கோயிலை தர்கான்னு வச்சிருக்கிறானே, அந்த சொல்லே உனக்கு காட்டுகிறது இது இறக்குமதி, இது Islam த்துக்கு சம்பந்தம் இல்லாதது, எங்க இருந்தோ வந்து Islam த்துக்குள்ள நுழைஞ்ச ஒரு விஷயம், இதுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை என்று விளங்க வேண்டாமா? எந்த ஒரு சமாதியா இருந்தாலும் இடிச்சு தரமட்டமாக்கிட்டு வா. மருமகனுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் சொல்றாங்க. அப்ப அவ்வளவு பெரிய தடுக்கப்பட்ட ஒரு காரியம் மார்க்கம்ங்கிற பெயர்களால் இருக்கிற காரணத்தினாலதான் நமக்கு அவங்களுக்கு பஞ்சாயத்து வருது. விவகாரம் லா இலாஹ இல்லல்லாஹ் அவ்வளவுதான். எதுல விவகாரம்? லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாம் விவகாரம் இருக்கிறது. அடுத்து என்ன, இப்ப தர்காக்காரர்கள் எதிர்க்கிற மாதிரி மதுஹபுவாதிகள் இருக்காங்க பாருங்க, அவங்களும் நம்ம எதிர்ப்பாங்க.
தர்காக்காரங்க எதிர்க்கிற மாதிரி நாங்க ஷாபி மதுஹபு, நாங்க ஹனபி மதுஹபு, நாங்க மாலிகி மதுஹபு, நாங்க ஹம்பலி மதுஹபு, 4 மதுஹபுல ஒண்ணுல இருந்து ஆகணும். சில பள்ளிவாசல்ல போர்டை போட்டிருக்காங்க, ராஜபாளையத்துல கிடையாது, வேற ஊர் பள்ளிவாசல்ல என்ன இருக்கிறது, அதிகமான ஒரு பள்ளிவாசல்ல போர்டு போட்டிருக்காங்க. என்ன, 4 மதுஹபை சேராத யாரும் இந்த பள்ளியில் வந்து தொழு அனுமதி இல்லை. பல ஊர்களில் போர்டு போட்டாங்க. அதுலயும் சில ஊர்களில் இப்ப எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கொஞ்சமா போய்விட்டது, மக்களுடைய எதிர்ப்பு வந்த பிறகு குறைந்து விட்டது. ஆனா இருக்கிறது, பல ஊர்களில் இருக்கிறது. அப்ப இந்த 4 மதுஹபு என்பதுதான் Islam என்று ஒரு சாரார் நம்புகிறார்கள். நம்ம அதை எதிர்க்கிறோம். எதுக்காண்டி எதிர்க்கிறோம்? இந்த ஹனபி இமாமுக்கு நமக்கு பஞ்சாயத்தா? ஷாபி இமாமுக்கு நமக்கு ஏதாவது சண்டையா? கொடுக்கல் வாங்கலா? அவர்கிட்ட கடன் வாங்கி நம்ம ஏமாத்திட்டோமா, நம்மள்ட்ட கடன் வாங்கி அவர் ஏமாத்திட்டா? அவருக்கு நமக்கு என்ன இருக்குன்னு? இந்த ஷாபி இமாம்னு சொல்லக்கூடிய நமக்கு ஏதாவது விவகாரம் இருக்கா? ஹனபி இமாம்ங்கிறவருக்கு நமக்கு அவர் இமாமா இருந்தா என்ன, இல்லாட்டி நமக்கு என்ன பஞ்சாயத்து? ஒண்ணும் கிடையாது. நம்ம அதை எதிர்க்கிறோம். இந்த மதுஹபெல்லாம் இல்லைன்னு சொல்றோம். ஏன் இல்லைங்கிறோம்? அதுக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் காரணம். மதுஹப் வேணாங்கிறமே எல்லாமே லா இலாஹ அடக்கம்ங்க. Thowheed ஜமாத் சொல்லக்கூடிய எல்லா கொள்கைகளையுமே நீங்க முழுசா Quran Hadhees இல் ஆராய்ச்சி பண்ற அறிவு இல்லாவிட்டாலும் லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள உரசி பார்த்தாலேயே இது சரி தப்பு நினை கொள்ளலாம். சில வணக்கங்கள் சட்டத்திட்டங்களுக்கு வேண்டுமானால் நிறைய Hadhees ஆதாரங்களை தேட வேண்டியிருக்கும். கொள்கையை வழங்குவதற்கு ஒன்றும் தேவையே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், முகமது ரசூலுல்லாஹ் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டையும் வச்சு இந்த மதுஹப் சரியா? மதுஹபை நம்புவது லா இலாஹ இல்லல்லாஹுக்கு உகந்ததா? மதுஹபை ஏற்றுக்கொள்வது முகமது ரசூலுல்லாஹுக்கு உகந்ததா? இல்ல. எப்படி இல்லைங்கிறோம்? அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அர்த்தம். ரெண்டாவது பார்ட்டி என்ன சொல்லுது? முகமது ரசூலுல்லாஹ், முகமது அல்லாஹ்வுடைய தூதர். முகமது அல்லாஹ்வுடைய தூதர்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு எதுக்கு தூதர்? அவன் நமக்கு ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் நம்மள்ட்ட தனித்தனியே சொல்ல மாட்டான். அல்லாஹ் நம்மள்ட்ட சொல்ல நினைக்கிறான்னு வைங்க, நம்ம கண்ணோடு வந்து சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அல்லது மேடை போட்டு வந்து இத்தனை வந்து அல்லாஹ் பேசுகிறான் எல்லாரும் வாங்க என்று கூப்பிட்டு உங்களுக்கு அல்லாஹ் தான் சட்டம் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அப்ப அல்லாஹ் வந்து ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் மனிதர்களிலிருந்து ஒருவரை தேர்வு செய்வான். அவருக்கு ஒரு லிமிட்டை போட்டு இந்த மக்களுக்கு நீ போய் சொல்லு, இவ்வளவு காலத்துக்கு சொல்லு என்று அல்லாஹ் அனுப்புவான். அதுல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பும் பொழுது உலகத்துக்கெல்லாம் போய் சொல்லு, உன்னுடைய மரணத்திற்கு பிறகு இனிமே தூதரே கிடையாது, நீ தான் கடைசி தூதரே என்று சொல்லி அவங்களை அனுப்பி வைக்கிறான். அதான் முகமது ரசூலுல்லாஹ்வுக்கு அர்த்தம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அவர் வழியா தான் வரும்.
வேற யார் வழியாகவும் எந்த வழியாகவும் வரவே வராது, ரூட்டே கிடையாது. ஒரு ராஜபாளையத்திலிருந்து மதுரைக்கு போறா 10 ரூட் இருக்கும்ல, அப்படி இருக்குமா Islam த்துக்கு? அல்லாட்டிருந்து ஒரு ரூட் வர்றா, ஒரு செய்தி வர்றா, ஒரே ரூட்டு தான். என்ன ரூட் அது? முகமது ரசூலுல்லாஹ் ரூட் வழியாகத்தான் அல்லாஹ் என்ன சொன்னாலும் சொல்லுவானே தவிர உன்னிடமோ என்னிடமோ எவனிடமோ யாரிடமும் அல்லாஹ் சொல்ல மாட்டான். அப்ப Islam த்தின் அடிப்படை லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அவன் தான் எஜமான் என்று ஆகிவிட்டது. எஜமான் சொல்வதற்கு கேட்டு நம்ம கட்டுப்படணும் என்பது அதில் அடங்கி இருக்கிறது. அவன் எப்படி சொல்லுவான், யார் வழியா சொல்லுவான், எந்த வழியா நமக்கு செய்திகளை தருவான் என்றால் நம்மை பொறுத்த வரைக்கும் முகமது ரசூலுல்லாஹ் தான். வேற சமுதாயங்களுக்கு அந்தந்த ரசூல் இருப்பாங்க. மூசா நபி காலத்துக்கு மூசா ரசூலுல்லாஹ், ஈசா நபி காலத்துக்கு ஈசா ரசூலுல்லாஹ்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி உம்மத்திற்கு அல்லாஹ் எதை சொல்வதாக இருந்தாலும் அவர் வழியாகத்தான் சொல்வான். வேற யார் வழியாகவும் சொல்ல மாட்டான் அடங்கியிருக்கா இல்லையா? வேற யார் வழியாகவும் சொல்வான், அவர் ஒரு ரசூல் ஆயிருவாரு. இப்ப ஏன் வழியாகவும் அல்லாஹ் செய்தியை சொல்லுவான்னா அங்கிருந்து வாங்கி நான் உங்களுக்கு தந்தா நான் ரசூல் ஆயிருவேன் இல்லைங்க. இவர் வழியாகவும் அல்லாஹ் செய்தியை சொல்லுவான்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் இவர் ரசூலு வாங்கி தர்றான்னு அர்த்தம். ரசூல்னா வாங்கி தரணும். ரசூல் என்று சொன்னால் சொந்தமா கையில மடியில போட்டு தயாரிச்சு விடாமல் அங்கிருந்து மெசேஜை வாங்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். இதான் ரசூல். இந்த வேலையை செய்வதற்கு ஒருவர் தான் உண்டு ஏத்துக்கிட்டோம். அதை ஏத்துக்கிட்டு தான் Islam த்துக்கு வர்றோம். முகமது ரசூலுல்லாஹ் என்பதை ஏற்றுக்கொண்டுதான் Islam த்துக்கு வருகிறோம். இப்ப நீங்க வாங்க, சாபி மதுஹபுங்க. என்னடா சாபி மதுஹபு? நாங்க தொழுதாலும் சாபி இமாம் சொன்னபடி தொழுவோம், நாங்க நோன்பு வச்சாலும் சாபி இமாம் சொன்னபடி நோன்பு வைப்போம், நாங்க ஜக்காத்து கொடுத்தாலும் அவர் சொல்லி இருக்கணும், நாங்க ஹஜ்ஜிக்கு போறா இருந்தாலும் அவர் சொன்னதான் கேட்போம். எங்களுடைய எல்லா வணக்க கல்யாண கர்மாதி அத்தனையுமே யார் சொல்லியிருக்கணும்? இந்த சாஃபின்னு ஒருத்தவங்க இருந்தாங்களே அவங்க சொன்னா தான் கேட்போம். அப்படிதான் அர்த்தம்னு செஞ்சு நடந்துகிட்டு இருக்கிறான். சாஃபி மதுஹபுக்கு அர்த்தமே அதுதான். ஹனபி மதுஹபுன்னா அபு ஹனீஃபான்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு, அதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம். இவர் சொன்னா நான் கேட்பேன், அவர் சொன்னா நான் கேட்பேன், பிரிஞ்சு நிக்கிறோம். சாஃபிங்கிறவர் சொல்றத சாஃபிங்கிறவன் கேட்கணும், ஹனபிங்கிறவர் சொன்னதை ஹனபிங்கிறவன் கேட்கணும், மாலிக்னு ஒருத்தர் இருந்தாரு அவர் சொன்னதை மாலிக்கை பின்பற்றவன் கேட்கணும், Ahmed இப்னு ஹம்பல் இருந்தாரு அவர் சொன்னதை ஹம்பலி கேட்கணும் என்று பிரித்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை கொஞ்சம் சிந்திங்க. Quran ஐ ஆராய்ச்சி உங்களுக்கு வேணாம், சும்மா லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சிந்திங்க. இதுக்கு அர்த்தம் என்ன? சாபி சொன்னதான் கேட்பேன்னு சொன்னா அப்ப அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் இந்த சாபிங்கிற வழியா சொன்னானா? அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி எல்லாம் ஹனபிங்கிறீங்களே அவர்கிட்ட சொன்னானா? அல்லாஹ்ட்ட கேட்டு உங்களுக்கு சொன்னாரா?
அதனுங்க அர்த்தம். அல்லாஹ்ட்ட இருந்து கேட்டு சொன்னதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் முகமது, அவர் ரசூலுல்லாஹ்னு ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை ஏத்துக்கொண்டாதான் Islam த்தில் இருக்க முடியும். அப்படி ஏத்துக்கொண்ட பிறகு அது சும்மா வாய்க்கு வச்சும் பரக்கத்துக்கு இருக்கட்டும், முகமது ரசூலுல்லாஹ் பரக்கத்துக்கு என்னது போர்டு எழுதி போட்டுக்கிறதுக்கு, வாசல் நுழையும் போது அலங்கார எழுத்துக்களுக்கு வச்சுக்கிருவோம். எது கிடையாது, ஃபாலோ பண்றது கிடையாது. அவர் சொன்ன நான் ஏன் கேட்கணும், எனக்கு சாபி போதும், எனக்கு ஹனபி போதும், இது தப்புடா, லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ்னு சொன்னவனுடைய நடவடிக்கை இருக்க முடியாது. நீ நிஜமாக லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி இருந்தால், நீ நிஜமாக முகமது ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தால் அந்த முகமதை தானே பின்பற்ற வேண்டும். நீ முகமது மதுஹபா தானே இருக்கணும் எல்லாரும். உன்னுடைய தொழுகை அந்த முகமது சொன்னபடி இருக்க வேண்டும், உன்னுடைய நோன்பு அந்த முகமது நபி சொன்னபடி இருக்க வேண்டும், உன்னுடைய ஜகாத் ஹஜ் எல்லாமே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி இருக்க வேண்டும் என்று இருந்தால் நம்ம பிரிஞ்சு இருக்க மாட்டோம், சரியான மார்க்கத்தில் இருந்திருப்போம். லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் என்ற அடிப்படையில் இருந்து விலகாமலும் இருந்திருப்போம். இப்ப இந்த மதுஹபையும் எதிர்க்க வழங்குதா உங்களுக்கு? மதுஹபை ஒருவன் எப்ப ஏற்றுக்கொள்கிறானோ அவன் ஒரு அடிப்படையை தகர்த்து விட்டு ஏற்றுக்கொள்கிறான். என்ன அடிப்படை? அல்லாஹ்வுடைய சட்டத்தை அல்லாஹ் சொல்லாமல் மனிதன் சொல்லுவான், மனிதன் வழியாக வரும், மனிதன் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்வேன். அல்லாஹ் இதுக்கு ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். முதல் மனிதர் இருக்கார ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவர் ஒரு தவறு செஞ்சிட்டார். அவர் வந்து அல்லாஹ் தன் கையினால படைச்சேங்கிறான். இப்லீஸை பார்த்து கேட்கும் பொழுது, மா மனஅக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதைய, அட இப்லீஸே, என்னுடைய ரெண்டு கையால் இவரை படைத்திருக்கிறேனே, இவருக்கு ஏன் நீ பணிய மறுக்கிறாய்? அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து ஆகு என்று ஆக்கல, ஆகு என்றால் ஆகியிருப்பாரு. அல்லாஹ்வுடைய ஸ்டைலே என்ன? இத அராத செய்யன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன், எதையாவது உருவாக்க நாடினால் ஆகும் ஆயிரும். அவ்வளவு அல்லாஹ்வுடைய வேலை. பெரிய பெரிய பிரம்மாண்டமான காரியத்தை செய்வதாக இருந்தாலும் ஆகும் ஆயிரும். அவன் கடவுள், இறைவன். ஆதம் எப்படி படைச்சேங்கிறான்? அவரை ரெண்டு கையால் உட்கார்ந்து படைச்சேங்கிறான். அதாவது ரெண்டு கையை பயன்படுத்தி படைச்சேன்னு சொல்லி அவர் மெனக்கெட்டு தயாரிச்ச மாதிரி. எதுக்கு அது காட்டுறான்ல? முக்கியத்துவத்துக்காக வேண்டி. ஒரு ஆகுண்டா உண்டா இருப்பார் அவரு. சும்மா ஒரு மண்ணை